Hi friends, welcome to Parame's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி chicken sukka எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இந்த chicken sukka ஹோட்டலில் இருக்கிற அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்லேயே ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு ரொம்ப சிம்பிளாக செய்யலாங்க. இது செய்யறதுக்கு வெறும் ஃபிஃப்டீன் மினிட்ஸே போதும். ஈஸியாக உங்களுக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கோம். ஆயில் வந்து நல்லெண்ணெயில் செய்தோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. தாளிப்புக்கு வந்து ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பிரிஞ்சி இலை, அதோடு பார்த்தீங்கன்னா ஒரு வரமிளகா ரெண்டாக உடச்சி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு பதினஞ்சு பல்லு அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேங்க. முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது எல்லாம் நல்லா சவந்த பிறகு இது கூட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது chicken sukka ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாவும் கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வாசமே நல்லா சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் நல்லா நிறம் மாறி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா நிறம் மாறி வந்த பிறகு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதனோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். chicken வந்து ஆஃப் கேஜி அளவுக்கு எடுத்துருக்கேங்க. இது வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம ரெசிபி செய்யும் போது இதில் மஞ்சத்தூள் எதுவும் சேர்க்க தேவையில்ல, வாஷ் பண்ணும் போது சேர்த்தாவே போதும். இப்போ நம்ம இந்த ஆயிலே நல்லா சிக்கனை வதக்கி விட்டுக்கணும். இதுலேயே பார்த்தீங்கன்னா பாதி அளவுக்கு நல்லா குக் ஆகிடும். சிக்கனுக்கு நல்லா இந்த மாதிரி தண்ணி விட்டு வந்துடும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துட்டு ஒரு பிளேட்டை போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணோம். குக் பண்ணோம்னா நம்மளுக்கு பார்த்திங்கன்னா chicken நல்லா தண்ணி விட்டு பாதி அளவுக்கு வெந்து வந்துடும். இதுக்காக நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. ஒரு பிளேட்டு போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். பாருங்கள், chicken வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி விட்டு நல்லா ஒரு பாதி அளவுக்கு வெந்து வந்துடுச்சு. இந்த டைமில் இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சில்லி பவுடர், அரை ஸ்பூன் கரம் மசாலா, முக்கால் ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், கால் ஸ்பூன் ஜீரகத்தூள். இது எல்லா மசாலாவையும் நல்லா சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா மசாலாவும் சிக்கனில் நல்லா போய் கோட் ஆகணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை குக் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம மூடி போட்டு குக் பண்ணி வச்சுக்கலாம். ஆல்ரெடி chicken வெந்துட்டு இருக்கிறதுனால சீக்கிரமாகவே குக் ஆகிடுங்க. மசாலா எல்லாம் சிக்கனில் நல்லா ஏறி சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு. அவ்வளோதாங்க, chicken sukka நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நம்ம ட்ரையாக நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டு வந்துடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு chicken sukka ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக லைட்டாக லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்க போகிறோம். சேரும் போது நல்ல வாசனையாக இருக்குங்க. ஒரு கலரு கலரி விட்டுட்டு நம்ம பரிமாற ஆரம்பிச்சிடலாம். இதை செய்யறதுக்கு நம்ம ஹோட்டலுக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கெலாம் போகணும்னு அவசியமே இல்லைங்க. வீட்லேயே ரொம்ப டேஸ்ட்டாக அதே டேஸ்ட்டில் நம்ம செய்யலாம். ரொம்ப ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ரெசிபி தான். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே டேஸ்ட்டில் chicken sukka செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.